Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து ஒரு கேக் தான் வந்து birthday கேக் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து December 13, நாளைக்கு வந்து பரணிக்கு வந்து பர்த்டே. ஆக்சுவலாக போன வருஷம் வந்து அவள் என்னோடய பர்த்டேக்கு கேக்கெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து கட் பண்ணி என்னை வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தா. அதனால் இந்த வருஷம் அவளுக்கு வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இதான் ஃபஸ்ட்டு பர்த்டே அப்படின்றதுனால சரி என்னோட கையால் வந்து கேக் செஞ்சு நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு மணி 9 மணி ஆகுது. இனிமேல் தான் போய் கேக் ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா அவரும் இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வந்தார். தம்பியை தூங்க வச்சுட்டு நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். ரெடி பண்ணிவிட்டு நான் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 11:30 கிளம்புனேன் அப்படின்னா 12 o'clock அவங்க வீட்டுக்கு வந்து போயிடலாம். டைம் இல்லை ரொம்ப பேசுகிறதுக்கு. இன்றைக்கி எப்படி கேக் செய்கிறேன் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ கேக் செய்கிறதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் வந்து மைதா மாவு வந்து எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெனிலா எசன்ஸ் வந்து இருக்குது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா வந்து எடுத்திருக்கேன். இதெல்லாம் வச்சு தான் நான் கேக் வந்து பண்ண போகிறேன். கேக் வந்து நார்மலாக பண்ணியிருக்கேன். ஆனால் பர்த்டே கேக் மாதிரி நான் வந்து பண்ணது கிடையாது. கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி செரிஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு தான் நீ கேக் பண்ண போகிறேன். நம்ம வந்து இப்போது ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம் வாங்க. முட்டையை வந்து எப்போவுமே வந்து அந்த சும்மா நார்மல் பீட்டர் இருக்கும், அதை வச்சு பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அதுக்கெலாம் டைம் இல்லை பண்ணுறதுக்கு அப்படின்றதுனால நான் வந்து இன்றைக்கி மிக்சி ஜார்லேயே வந்து போட்டு நல்லா வந்து ஒரு 2-3 தடவை ஓட்டி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இதில் வந்து போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த முட்டையை தான் வந்து நல்லா வந்து அடித்து எடுத்துக்க போகிறேன். அடுத்ததாக வந்து நம்ம கூட வந்து சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் இதை வந்து அடித்து எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா வந்து முட்டையை வந்து நான் நல்லா அடிச்சிட்டேன். கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வெனிலா எசன்ஸ் தான் வந்து ஆட் பண்ண போகிறேன். இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் 2 மூடி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஃப்ளேவருக்காக தான் வந்து இதை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சர்க்கரையை வந்து நல்லா மிக்சியில் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கனோ அதே அளவுக்கு தான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இதை வந்து ஃபுல்லாக இதில் போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதையும் வந்து நல்லா அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். நான் பாதி சர்க்கரை தான் வந்து போட்டிருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வந்து மிக்சியில் ஒரு 2-3 தடவை ஓட்டி எடுத்துடலாம்.
ரெடி.
இப்போ வந்து நான் சுகரையும் எக்கு அதுக்கப்புறம் வெனிலா எசன்ஸ் மூணும் சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து ஊட்டிட்டேன். இதில் ஊற்றிட்டு சும்மா கொஞ்சமாக வந்து லைட்டாக பீட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து இதாகிடுச்சு. நான் இது வரைக்கும் ஆக்சுவலாக இந்த மாதிரி வந்து பண்ணதில்லை. எப்போவுமே கையில் தான் வந்து பீட் பண்ணுவேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணியிருக்கேன். அப்படியே வந்து கேக் வச்சுருக்கேன். இது எப்படி வரும் என்னன்னு எனக்கு சுத்தமாக எந்த ஒரு ஐடியாவுமே கிடையாது. இப்போ அடுத்ததான் வந்து நம்ம இதில் வந்து மைதா மாவு தான் ஆட் பண்ண போகிறோம். மைதா மாவு ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேக்கிங் சோடா. இதில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துட்டு நம்ம இதை வந்து ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தான் வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ அடுத்தது வந்து அதை பண்ணிக்கலாம். வந்து ஆக்சுவலாக இதில் வந்து நான் கொட்டிட்டேன். இப்போ அதை ஜலிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து நம்ம பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஒரு 1/2 ஸ்பூன் கிட்ட.
ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த பாத்திரத்துக்குள்ளேயே ஜலிக்கணும் அப்படின்றதுனால கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் வந்து பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஜலிச்சுட்டு நம்ம வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேக் வந்து பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இது வந்து எப்படி இருக்குன்னா நார்மல் கேக் மாதிரி இருக்கும், நம்ம கடையில் இருக்க கேக் மாதிரி இருக்காது. ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் கூட கேக் வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா வந்து செக் பண்ணி வந்து பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், பசங்களுக்கும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுல்லாக ஜலிச்சு எடுத்துட்டேன். இப்போ இது நல்லா வந்து பீட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஜலிச்சிட்டேன். எனக்கு வந்து ஆக்சுவலாக டைமும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வச்சு நான் நல்லா பீட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா பீட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து எப்படி இருக்குன்னா ஆல்மோஸ்ட் அது கேக் அந்த ரெடி பண்ணுறதுக்கான அந்த இது வந்து வந்துருச்சு. இருந்தாலும் நான் கொஞ்ச நேரம், ஏன்னா கையில் நான் பீட் பண்ணல அப்படின்றதுனால நான் வந்து ஒரு தடவை நல்லாவே வந்து பண்ணிக்கிறேன். இது கேக் கட் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறப்ப நம்ம சாப்பிட்றதுக்குனா எப்படி இருந்தாலும் வந்து பிரச்சனை கிடையாது. நம்ம அங்கே எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்றதுனால கொஞ்சம் இல்லை ரொம்பவே வந்து பயமாக இருக்குது. எனக்கு என்னென்னா சரி நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம செஞ்சு கொடுத்தா ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சரி கேக் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து காலையிலே செய்யலாம். காலையிலே இல்லை, அவர் கொஞ்சம் சீக்கிரமாக வரேன்னு சொல்லியிருந்தாரு. அதனால மதியமே வந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். ஆனால் அவர் ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தம்பியை வச்சுட்டு என்னால் கண்டிப்பாக பண்ண முடியாது. அதனால் பரணிக்கு வேறு பர்த்டேக்கு எதுவுமே வாங்கலை. அதனால் அவளுக்கு போய் கிஃப்டெல்லாம் வந்து வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு வரும்போதே ஆல்மோஸ்ட் 9 o'clock ஆயிடுச்சு. சரி தம்பி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ வந்து லேட் ஆயிடுச்சு. இப்போ இது ரெடி ஆகிறதுக்கு ஒரு 45 மினிட்ஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்ததான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து பேக் பண்ணுறதுக்கு என்ன ரெடி பண்ணலாமோ அதை வந்து பண்ணிடலாம். ஒரு நிமிஷம். இப்போ இது வந்து பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்னா, நீங்கள் சமையல் எண்ணெய் இருக்கும் பாருங்க, அதை வந்து ஒரு ஹாஃப் கிண்ணம், நான் இது பெரிய கிண்ணம் இருக்குன்னா இதில் ஒரு பாதி கிண்ணம் வந்து நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் ஊற்றி ஆட் பண்ணும்போது ரொம்ப வாசனை இல்லாத எண்ணெயாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி நல்லெண்ணெய், நல்லா ஸ்மெல் வரும்ல, அந்த மாதிரி எண்ணெயாக இல்லாமல் நார்மலாக நம்ம சமையலுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவோமோ அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ அதை தான் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இதை வந்து பேக் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா உங்களால் மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இது. அதனால் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பண்ணியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நல்லா வரும் அப்படின்னு நம்பி தான் வந்து பண்ணுறேன்.
இப்போ வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து பேக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேக் பண்ணுறது வந்து இதில் தான் வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் அது என்ன தங்க என்ன ஷீட் இது?
Butter sheet.
Butter ஷீட்டா? பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பட்டர் ஷீட் இல்லை அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கேக்குக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்படி வந்து ஃபுல்லாக வந்து ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து வேக வைக்க, அதாவது நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நான் எப்படி வைக்க போகிறேன்னா, ஒரு தோசைக்கல் வந்து அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இட்லி, அது என்னப்பா இட்லி பாத்திரம் வச்சுருவேன். வச்சுட்டு அதுக்குள்ளே தான் வந்து நான் இதை வந்து வைக்க போகிறேன். அதனால் வந்து ஒரு 45 மினிட்ஸாவது வந்து ஆகும் இது ரெடி ஆகுறதுக்கு. அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம இதில் ஊற்றிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஷேக் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா பபுள்ஸ் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உள்ளே வந்து சரியாக வேகாமல் இருக்கும். அதனால் வந்து <coughs> நல்லா வந்து இதை ஷேக் பண்ணிவிட்டு அந்த பபுள்ஸ்லாம் இல்லாமல் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி குட்டி குட்டி பபுள்ஸ் வந்துருக்கு. இந்த மாதிரி நல்லா வந்து ஷேக் பண்ணி விட்டுருங்க. ஷேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து அந்த உள்ளே வந்து பபுள்ஸ்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஈவனாக வந்து வெந்துடும். அப்படி இல்லைன்னா வந்து உள்ளே சரியாக வேகாத மாதிரி வந்து இருக்கும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா ஷேக் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு பபுள்ஸ் வந்து நார்மலாக ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து இட்லி பாத்திரம் வந்து வச்சிடலாம். நான் தோசைக்கல் வந்து வச்சுட்டேன். இதை வந்து வச்சுட்டு நம்ம வந்து சிம்மில் தான் வந்து வைக்க போகிறோம். தோசைக்கல் வந்து வச்சாச்சு. இது மேலே இட்லி பாத்திரம் வச்சு இது வந்து உள்ளே வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரம் வச்சு அதுக்குள்ளே வந்து இதை வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு 45 மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேக் வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து வச்சுருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி வந்து 10:15 ஆகுது. இன்னொரு 45 மினிட்ஸ் கழிச்சு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கத்தி ஒன்று எடுத்து நம்ம உள்ளே குத்தி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தெரியும். ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா கேக் வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நான் வந்து மைனஸில் வந்து ரெடி பண்ணி ஃபுல்லாக அப்ளை பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்கெலாம் வந்து டைம் சுத்தமாக வந்து கிடையாது. அதனால நம்ம ஃபஸ்ட்டு இந்த கேக் முதல்ல ஒழுங்காக வருதா அப்படின்னு ரெடி பண்ணி பார்ப்போம். இருக்கிற திங்ஸ் எல்லாம் வச்சு நம்மளால் எவ்வளோ டெக்கரேட் பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு கேக் வந்து எடுத்துகிட்டு போகலாம். 45 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். இப்போ கேக் வந்து பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆல்ரெடி வந்து 2-3 தடவை வெந்துச்சா அப்படின்னு சொல்லி கத்தி வச்சு குத்தி குத்தி பார்த்ததுனால உள்ள ஒரு மாதிரி கலவரமாக தான் இருக்குது. வாங்க பார்க்கலாம். கேக் வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம இது மேலே ஏதாவது பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து கேக்கை வந்து வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம்.
கேக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குது கேக்கோட டேஸ்ட்டு. கேக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப உடையாம தான் வந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாகவே இருக்குது. அங்கே காட்டிட்டு இப்போ நம்ம இது மேலே என்ன பண்ணலான்னா, கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக ஏதாவது டெக்கரேஷன் மாதிரி வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடையில் இருக்க கேக்கு மாதிரி இதை வந்து டெக்கரேட் பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் கடையில் இருக்கிறத விட இது ரொம்ப டேஸ்ட்டாகவே வந்திருக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து பண்ணி தான் நான் வந்து எடுத்துகிட்டு போக போகிறேன். எதுக்கு பாப்பு சிரிக்கிற?
இல்லைப்பா, நல்லாயிருக்கு.
கேக் மாதிரி தெரியுதா?
ம், நல்லாயிருக்கு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகே.
கேக் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு ஓகே, நல்லா தான் வந்து இருக்குது. டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு வந்து ஓகே நல்லா தான் வந்து இருக்குது. இதை வந்து எனக்கு காசு கொடுத்து வாங்குறத விட எனக்கு இது வந்து நிறைய வேலை தான். இருந்தாலுமே நம்ம செஞ்சு நம்ம கையால் கொடுக்கறது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதுக்காக அந்த கேக் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கேக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளைக்கு பர்த்டே வீடியோ போட முடிஞ்சிச்சு அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து போடுறேன். Thank you. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம்.